எல்லோருக்கும் வணக்கம். வடை போச்சே, இன்னைக்கு என்ன ஓவர் ஹைப் பண்ணாங்க. மந்த்லி எக்ஸ்பைரி, இயர்லி எக்ஸ்பைரி, கடைசியில் மார்க்கெட்டில் கிடைச்சது வெறும் மூணு பாயிண்ட் மைனஸ். இதை நேத்தே பண்ணியிருக்கலாமே, நேத்து எதுக்கு நூறு பாயிண்ட் இறக்கி விட்டீங்க, இன்னைக்கு வெறும் மூணு பாயிண்ட் தான் இறங்கியிருக்கு. எது எப்படியோ நேற்று நம்மளுடைய பணம் போகணும் அப்படின்னு இருக்கு, இன்னைக்கு அதே பணம் திரும்பி வரணும் அப்படின்னு எழுதியிருக்கு. நண்பர்களே, எல்லாத்துக்கும் ஹாப்பி அட்வான்ஸ் நியூ இயர். இனி நம்ம வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம திரும்ப சந்திப்போம். அதுல பாருங்க, நிறைய பேர் யோசிக்கிறாங்க, பாண்டுகளில் கொண்டே அஞ்சு லட்ச ரூபா போட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இது வந்து ரிவர்ஸ்ல யோசிக்காம இருந்தா சரி. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே குறிப்பாக ட்ரேடர்களுக்குன்னு சரி, இன்வெஸ்டர்கள் யாராக இருந்தாலும் சரி, முதல்ல அவங்க ஆரம்பிக்கிறது வந்து இந்த மாதிரி fixed instrument, bank fixed deposits அல்லது ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அல்லது கோல்டு போன்ற பேசிக் அசட் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா பாண்டுகளில் போடக்கூடிய பணம் என்பது பெரும்பாலும் அந்த நெகட்டிவ், அந்த லாஸ் அப்படின்றத அரெஸ்ட் பண்ணிடுறான். பெரும்பாலும் போட்ட பணத்தை திருப்பி கொடுத்தனா ஏதோ ஒருத்தர் ரெண்டு ரேராக வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க. அதுக்கு பாண்டு வாங்குறவங்க வந்து குறிப்பாக அதனுடைய ரேட்டிங் யார் இஷ்யூ பண்ணுறா, அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்த பாண்டெல்லாம் திருப்பி கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, அதனுடைய கூப்பன் ரேட் என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு தான் பாண்டுகளை பை பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் வந்து என்னன்னா பாண்டுகள் பெரும்பாலும் அந்த லாஸ் அப்படின்ற கான்செப்ட்ல இல்லை, அவங்க வந்து கேபிட்டலை அரெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாளிலிருந்தே அந்த பாண்டுக்குடைய கூப்பன் அக்ரூவல் என்பது நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய வட்டி வந்து வந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் பாண்டுகளினுடைய கதை. ஸோ ஷேர் மார்க்கெட்டுக்கு வர்றவங்க யாராக இருந்தாலும் இந்த பேங்க் எஃப்டிஓ அல்லது பாண்டுகளோ இது மாதிரி ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்றது வச்சிருக்க வேண்டியது ஒரு கட்டாயம். ஆக்சுவலி இப்போ நான்லாம் வந்து செபியினுடைய சேர்மனாக இருந்தால் நான் அப்படி தான் ஆர்டர் போடுவேன். யாராக இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வர்றவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்களேன், ஒரு ட்ரேடரே இருக்கார், அவருடைய கேபிட்டலை பூரா லாஸ் பண்ணி விட்டு போயிடுறாரு, ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் வேஸ்ட்டாக லாஸ் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கு பதுவாக அவங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஃபிஃப்டி பர்சன்டேஜோ அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து பாண்டுகளில் முதலீடு பண்ணியிருந்தா அதிலிருந்தே மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு வருதுன்னு வச்சிங்களேன். அதை அவங்க ஸ்டாப் லாஸ் வச்சு வச்சு பண்ணியிருந்து அதுக்கு ஒரு மார்ஜின் கிடச்சி அதை வச்சு பண்ணியிருந்தா அவங்களுடைய கேபிட்டல் என்பது சேஃப் ஆயிருது. அவங்க ப்ளே பண்ணுறது ஒன்லி இன்ட்ரெஸ்ட் பார்ட்டுக்கு மட்டும்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு யாரும் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல அவங்ககிட்ட இந்த மாதிரி பேங்க் எஃப்டி, ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட் போன்ற பல்வேறு லாஸ் பண்ணாத கேபிட்டல் லாஸ் பண்ணாத அசட் கிளாஸ் இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. ஓஹோ நானா, இது ஆக்சன் மேடம், அவனை நம்பாதீங்க, அவனை விட்டு பாருங்க, எகிரி குதிச்சு ஓடிடுவான் அப்படின்ற மாதிரி. இந்த ஐஓபி என்னாச்சு திடீர்னு பிளாஸ்ட் ஆயிட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர் வந்து இது என்ன அநியாயமா இருக்கு, கடைசி நேரத்தில் ஏழு பர்சன்டேஜ் ஏறி இருக்கான், இது நாம் காண்பது கனவா இல்லை நனவா? அதாவது கடந்த ஆறு மாதத்துல என்ன பெரும்பாலும் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாட்டுக்கு முப்பத்தாறுக்கும் நாற்பதுக்கு இடையிலேயே அவன் பாட்டுக்கு சிவனேன்னு ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். திடீர்னு ஆஃபர் ஃபார் சேல்னு ஒரு விஷயம் வந்துச்சு. உடனே தொப்புன்னு பாவம் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு அவன் கீழேருந்து ஜம்ப் பண்ணாமல் அப்படியே தொப்புன்னு விழுந்துட்டான். அதுக்கப்புறம் இன்னைக்கு மறுபடியும் ஒரு ஆறு பர்சன்டேஜ் இன்னைக்கு ஏறி இருக்கு அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவம். ஸோ இந்த பங்கு சமீபத்தில் பல பேர்த்த ஏமாத்திட்டு இந்த பங்கு திரும்புகிற மாதிரி காமிச்சிட்டு ஒரு ட்ரேட் ரிவர்சல், ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் அப்படின்றது நடக்கல. திரும்புகிற மாதிரி காமிச்சிட்டு ஏமாத்திட்டு இந்த பங்கு கீழே சரிவடைந்து விட்டது. மறுபடியும் தற்போது கடந்த மூன்று மாதங்களில் இந்த பங்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, மறுபடியும் இது திரும்புகிற மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏமாற்றுகிறதா அல்லது தொடர்ந்து ஏறுகிறதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தற்போதைக்கு இது ஒரு நஷ்டம் பண்ணாத ஒரு பேங்காக உள்ளது. இதுதான் இந்த பங்குல இருக்கக்கூடிய செய்தி. இன்று இன்னும் ஒரு முக்கியமான தகவல், சீனிவாசன் சார் அவர்களும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து பகிர்ந்துக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் பை அண்ட் ஃபர்கட் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் அவருக்கு உதவி செஞ்சிருக்கு. நிறைய கமெண்ட் இருக்கு, நீங்க அதை படிச்சு இதுக்கு முந்தின வீடியோவில் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹிந்து காப்பர் அப்படின்ற பங்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஷேர்ஸை வாங்கிட்டு மறந்துட்டார். அந்த பங்கு என்ன ஒரே நேர்கோட்டில் இப்படியாவா இருந்திருக்கும், அல்லது இப்படி மேலே போகாமல் இருந்திருக்குமா, அல்லது கீழே போகாமல் இருந்திருக்குமா? ஆனால் அவர் எதையுமே கண்டுக்கல, வாங்கிட்டாரு. அதை பற்றி அவர் நினச்சிக்கவே இல்லை. இப்போ எப்படி நம்ம வீடு நிலம் எல்லாம் வாங்குறோம், அதே மாதிரி கோல்டு வாங்குறோம், அதை நம்ம நினச்சிக்கிட்டேவா இருக்கோம்? அது மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சொத்துக்களை சேகரிச்சு சேகரித்த பிறகு அதை பற்றி அப்படியே மறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இப்போ அது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா உச்சத்தில் தான் இருந்திருக்கு. ஹிந்து காப்பர்னுடைய விலையாகட்டும், நேஷனல் அலுமினியம்னுடைய பங்காகட்டும், அதெல்லாம் வந்து வளர்ச்சி தான் கண்டுள்ளது. இவர் சும்மா இதை எடுக்கல. இந்த ரெண்டு ஷேர்களையும் இவர் செலக்ட் பண்ற காரணம் என்னன்னா, இந்த காப்பரும் அலுமினியம் இல்லாம எந்த துறையுமே இயங்காது, மிகவும் அத்தியாவசியமானது அத்தியாவசியமானது அப்படின்றதுனால தான். அடடா, இந்த கைப்பிள்ளை எங்க போனாலும் சண்டைக்கு போறதே அவருடைய ராசியா இருக்கும் போல. மிகப்பெரிய ஆள் ஜெரோம் பவுல். இவர் இருக்குங்காட்டி தான் அமெரிக்கா இன்ஃப்ளேஷனுக்குள்ள போகாம இன்ஃப்ளேஷன்ல ஆல்ரெடி இருந்ததை மீட்டெடுத்து ஒரு அற்புதமான, அதாவது சாஃப்ட் லேண்டிங் அப்படிம்பாங்க, பொருளாதாரத்துக்கு எந்த கேடு இல்லாமல் பொருளாதாரத்தில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் ரா மெட்டீரியல்லேருந்து எல்லாமே ஆரம்பித்து அதனுடைய இன்ஃப்ளேஷனும் மிகவும் அதிகமாகவும் போகாமல் ஓரளவுக்கு அற்புதமாக ஹேண்டில் பண்ண ஒரு அருமையான ஒரு ஃபெட் சேர்மேன் ஜெரோம் பவுல் அப்படின்ற பேர் வச்சிருந்தார். அவரை பார்த்து நீங்கள் ஒரு லூசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு இந்த ட்ரம்ப் அவர்கள்.
ஸோ இந்த மாதிரி இவர் சொல்றதுனால இதுல ரெண்டு விஷயம். ஒருவேளை இவருக்கு இன்னும் பதவிக்காலம் அடுத்த வருஷத்துல மே மாச சமயத்துல முடியுது, அது வரைக்கும் இவர் விட்டு வைப்பாரா இல்லை அதுக்கு முன்னாடியே இவரை வேலையை விட்டு தூக்குவாரா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ மார்க்கெட்டில் இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்டில் அடுத்த வருஷம் வாலட்டிலிட்டியாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணத்தை நாம் ஆட் பண்ணி கொள்ள வேண்டும். அது என்ன அப்படின்னா, ஜெரோம் பவல் அவர்கள் பதவி விலகிய பிறகு அந்த பதவியில் ட்ரம்ப் அவர்கள் கை காட்டுபவர் தான் வந்து உட்கார முடியும். அப்போ பணப்புழக்கம் அதிகமாக ஷேர் மார்க்கெட்டில் மறுபடியும் வருமா? நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு ஷேருமே மொத்தமாக கீழே விழுந்துடாம இடையில இடையில அப்படி இப்படின்னு லேசாக ஆடிக்கிட்டு இருந்தான்னு வச்சிங்களேன், தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும். நண்பர்களே, இந்த அசாஹி இந்தியா அப்படின்ற பங்கு வந்து ரொம்ப சின்ன பங்கு கிடையாது. அவங்களுடைய செக்டரில் ஒரு உதாரணத்துக்கு உலகத்திலேயே வந்து அவங்களுடைய சில ப்ராடக்டில் பத்து பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். இந்த பங்கினுடைய விலை தற்போது இருக்கிறதுலே உச்சத்தில் இருக்கு. இவன் வந்து இவங்களுடைய செக்டரில் ஒரு லீடர் தான். இது ஆட்டோ செக்டர்லையும் நம்ம எடுத்துக்கிட வேண்டியது தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த பங்கு ஆல்மோஸ்ட் இந்த ஒரு வருஷத்தினுடைய உச்சத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவனுடைய லைஃப் ஹை அப்படின்றதுல சுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த அப்பல்லோ டயர்ஸ், இது டாப் செக்டர்ல எம்ஆர்எஃப் இடத்துல இது இல்லைனாலும் ஒரு டாப் நாலஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இப்படி இருக்கக்கூடிய அப்பல்லோ டயர்ஸுமே தன்னுடைய உச்சத்தை நோக்கி வந்து ஒரே ரூட்டா போகல. எப்படி அசாஹி இந்தியா கிளாஸ் ஒரே ரூட்டா போனானோ அந்த மாதிரி இவன் போகலினாலும் அப்பப்ப ஏறுவதும் இறங்குவதும் ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கக்கூடிய ஒரு செக்டர் அப்பல்லோ டயர்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி two hundred days moving average கீழே போயிட்டு மறுபடியும் மேலே போயிட்டு கீழே போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பங்கு தற்போதைக்கு இந்த பங்கு தன்னுடைய சமீபத்தினுடைய உச்சம் ஐநூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் என்பது போல இறங்கி தற்போது two hundred days moving average அப்படின்னு வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து விழுந்திருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் இந்த அப்பல்லோ டயர்ஸ். நண்பர்களே, இன்னொரு ரெண்டு முக்கியமான செய்தி, அதாவது அது சின்ன கம்பெனியோ பெரிய கம்பெனியோ லாபம் செய்யற கம்பெனியோ லாபம் செய்யாத கம்பெனியோ திடீர்னு பெரிய நியூஸ் அப்படின்றத வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த ஓரியன்ட் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு செய்தினா, அந்த கம்பெனி ஒரு அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஜனவரி எங்களுடைய போர்டு மீட்டிங் கூடுது, அப்போ வந்து நாங்கள் இந்த போனஸ் கொடுக்கறத பற்றி அறிவிப்போம் அப்படின்னு முதல்லயே சொல்லியிருந்தாங்க. அதுக்குண்டான தகவல் இப்போ என்ன வெளியே வந்திருக்கு அப்படின்னா, இந்த போனஸ் கொடுக்கறதுக்கு உண்டான ரெக்கார்ட் டேட், அதனுடைய எலிஜிபிலிட்டி ரெக்கார்ட் டேட் என்பது அஞ்சு ஜான் அப்படின்றாங்க. Axitacotton தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஞ்சு ஜனவரி போர்டு மீட்டிங் நடக்கும். அது எதுக்குன்னா அந்த ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் பற்றி அப்ரூவ் பண்ணுறக்கும் டிஸ்கஸ் பண்ணி அப்ரூவ் பண்ணுறக்கும், அதே மாதிரி போனஸ் அண்ட் அதர் பிஸ்னஸை டிஸ்கஸ் பண்ணுறக்கும் நடக்கும். அதாவது இவங்க விஷயத்தை இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க, அவங்க விஷயத்துக்கு உண்டான டேட்டையை எலிஜிபிலிட்டி டேட்டையை அவங்க அறிவிச்சிருக்காங்க.
வேற என்ன மார்க்கெட்டில் பெரிய நியூஸ் அப்படின்னா, இந்த டிவிஎஸ் மோட்டர் சமீபத்தில் வீழ்ச்சியே பார்க்காத ஒரு பங்காக இருக்குது. தொடர்ந்து அவனுடைய ட்ரெண்டு ஏறுமுகமாகவே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவங்களுடைய பிஸ்னஸ் அப்டேட் என்னென்னா, மான்பா ஃபைனான்ஸோட நாங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. இந்த மகாராஷ்டிரா பேங்க் இன்னைக்கு ட்ரேடர்களுக்கு ஒரு ஓய்வை கொடுத்து விட்டது. ஏன்னா சமீபத்தில் அது கீழே விழுகிறப்பெல்லாம் இந்த two hundred days moving average கிட்ட வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை இதை உடச்சி கீழே கீழே சப்போர்ட்டு உடச்சிட்டு கீழே போயிடுச்சுன்னா ஸ்டாப் லாஸ் போடணுமே, அவங்களுடைய ட்ரேடு பொசிஷனை மாற்றி வைக்கணுமேனு பாவம் பார்த்து பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு மாதிரி தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா சமீபத்தில் அது two hundred days moving average அப்படின்ற இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க போல் ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு கீழே கீது வந்துருவானோ, ஸ்டாப் லாஸ் அடிச்சிருமோன்னு. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி ஒரே நாளில் ஸ்வங்கின்னு மேலே ஏறி அவனுடைய பழைய ஹை பக்கத்தில் வந்துடுச்சு. நண்பர்களே, இப்போ பார்த்துருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை பார்க்கும்பொழுது டிவிஎஸ் மோட்டர், மகாராஷ்டிரா பேங்க்கு, இந்த சாய் லைஃப் அப்படின்ற பங்கு கூட பாருங்கள். சாய் லைஃப் சயின்சஸ் அப்படின்ற பங்கு சமீபத்தில் ஐபிஓவில் வந்த பங்கு. அவன் கீழே கூட கொஞ்சம் தூரம் போனான். அதுக்கப்புறம் அவன் இப்போ இருக்கக்கூடிய இடம் என்பது உச்சத்தில் இருக்கு. அப்போ எத்தனையோ பங்குகள் இப்படி உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பங் பங்குகளை வாங்கி ஒரு வருஷம் ஆனாலும் லாஸ்லேயே இருக்கீங்கன்னா அப்படி என்ன ஷேரை வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தேதியில் பார்க்கும்பொழுது எத்தனையோ பங்குகள் இப்படி ஆப்போசிட்ல உச்சத்தில் தான் இருக்கு. வேறு என்ன முக்கியமான நியூஸ் இன்னைக்குன்னா, இந்த எஃப்ஐஎஸ்னுடைய டேட்டா கடந்த ஒரு வாரத்தில் எப்படி இருந்தது? அட வீணா போனவங்க விற்று தான் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதமே கடைசி டிசம்பர் மாதமே இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு பக்கம் விற்று தான் வச்சுருக்காங்க. அதனால் அந்த நியூஸை பார்க்க வேண்டாம், அதை பார்த்தா அந்த பக்கம் போகாத, சந்தோஷம் வராது, சாவுதான் வரும் அப்படின்ற மாதிரி அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே மகிழ்ச்சியே வர்றதில்லை. அதனால் நம்ம அடுத்த தகவலுக்கு போவோம். அடாடா அருமை, அபார வளர்ச்சி, இப்படி ஒரு அதிசயமா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சில பங்குகளில் இந்த BAJFINANCE அப்படின்றது ஒன்று சமீபத்தில் தான் ஸ்பிளிட் பண்ணியிருந்தாங்க. ஸ்பிளிட் பண்ணதுக்கப்புறம் இந்த பங்கு நல்லா வீழ்ச்சி அடைஞ்சிட்டு அப்புறம் கீது ஏறுவானோன்னு அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் எட்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்ற ரேஞ்சிலேயே சப்போர்ட் எடுத்துட்டு, இந்த NETWEB அப்படின்ற ஷேரும் அப்படிதான். அது இருக்கக்கூடிய செக்டர் வந்து ரொம்பவுமே முக்கியமான வளரும் குரோத் செக்டராக இருந்த ஒரு சமயத்தில் திடீர்னு கிராஷ் என்பது ஆயிடுச்சு. ஏதோ ஒரு சைனா சம்மந்தப்பட்ட நியூஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துலேருந்து மறுபடியும் அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்ச உடனே அந்த பங்கு சிட்டா பறந்து விட்டது. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் தன்னுடைய two hundred days moving average பக்கத்தில் வந்து கீழே விழுந்திருக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த NETWEB என்பது இருக்கிறது. ஸோ மோசமான செலெக்ஷன் என்பது பண்ணிக்கிட்டா வாழ்க்கையில் என்றைக்குமே துன்பம் தான். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக வரணுமா, அப்போ நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது ஒரு கரெக்டான செலெக்ஷன்.
அடாடா சார் என்ன இப்படி குப்புற விழுந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பங்கை பார்த்து பேசணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது இந்த பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு பங்கை பற்றி பேசலாம். இவனுக்கு இதே தான் வேலை. எதுக்காக இப்படி கீழே குப்புற விழுவதும் அப்புறம் வீறு கொண்டு எந்திரிப்பதும் மறுபடி கீழே விழுவதும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரில. பட் இந்த பங்கினுடைய சுபாவமே இந்த மாதிரி தான் இருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை, அப்போ நீங்கள் கோவிட்டுக்கு முன்னாடி எப்படி மூவ்மெண்ட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி நான் போய் பார்க்குறேன். அப்போ வந்து பெரிய அளவில் எல்லாம் கீழே விழுகலை. ஆனால் இதனுடைய எழுச்சி என்பது மிகவும் அதிகமாக தான் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி. அப்போவும் இந்த மாதிரி தான் பயங்கரமான ஒரு வால்டிலிட்டியாக இருந்த ஒரு பங்கு இப்பவும் அப்படி தான் இருக்குது. ஸோ இவனுடைய சுபாவமே அந்த மாதிரி தான் இருக்குது. உலக புகழ் வாய்ந்த இந்த ஜாக்கி அப்படின்ற பிராண்ட் செய்யக்கூடிய இந்த பங்கு தற்போது இந்த மாதத்திலே டிசம்பர் மாதத்தில் அதிகமான வால்யூம் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த வால்யூம் எதுக்காக நடந்திருக்கு? யாராவது இதுக்கு முன்னாடி எப்போ வால்யூம் நடந்திருக்குன்னா இதே மாதிரி எப்போ ஒரு தடவை கீழே விழுந்தது. அப்போ கீது ஏதாவது அதிகமான ட்ரேட் வால்யூம் ஏறிடுமோன்னு நினச்சி வால்யூம் பண்ணாங்களா என்னன்றது தெரில. அப்போ ஒரு சமயம் ஏறி இருந்தது. இப்போ மறுபடியும் கீழே வந்து விழுந்திருக்கிறப்ப ஏன் இப்படி அதிகமான ட்ரேடிங் வால்யூம் நடந்திருக்கிறது? ஸோ ட்ரேடிங் வால்யூம் இன்னைக்கு அதிகமாக நடந்திருக்கு அப்படின்றதான் இந்த பங்கினுடைய ஒரு செய்தி. இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி பம்ப்ஸ் அப்படின்ற பங்கு, அந்த பங்குக்கு வந்து இருபத்தொரு கோடி மதிப்பிலான ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த இந்தியன் பேங்க் அப்படின்ற ஒரு பங்கு, அதுலேயுமே இன்னைக்கு என்ன ஒரு நிகழ்ச்சி என்பது வந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வால்யூம் என்பது இன்னைக்கு அதிகமாக நடந்திருந்தது அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். சில பேர்த்துக்கு ஷேர் மார்க்கெட்டில் சோகம்தான் வருகிறது நண்பர்களே. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு இடத்துல பணத்தை போட்டிருப்பாங்க, ஒரே ஒரு என்ட்ரி தான், அதுக்கு கீழே போயிருந்தாவோ அதே இடத்துல சுற்றிக்கிட்டு இருந்தாவோ அவங்களுக்கு மகிழ்ச்சி என்பதே வராது. அந்த சமயத்தில் தான் நிறைய பேர் தினசரி சேகரிப்பு திட்டம் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுடைய டியூரேஷனை வந்து மந்த்லி அல்லது குவார்டர்லின்னு இருக்கிறத குறைச்சி குறைச்சி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. அப்போ தான் திடீர்னு ஏதாவது இறங்கிட்டு ஏறக்கூடிய வால்டிலிட்டியை உபயோகப்படுத்திக்கலாமே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ்டீஜ் எஸ்டேட்ஸ் அப்படின்ற ஒரு பங்கு, ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பங்கு, சமீபத்தில் தொடர்ந்து மேலே ஏறுவதும் கீழே இறங்குவதும் மேலே ஏறுவதும் டெய்லி வால்டிலிட்டி அப்படின்றது பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ ஒரு இடத்துல லம்சமாக போட்டவங்களுக்குன்னு பார்த்தோம்னா இதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. இதுக்கு முன்னாடி எடுத்து அதே ரேஞ்சு பக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி குறுகிய கால அளவில் டெய்லி ஏறி இறங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பங்கு கரெக்டாக two hundred days moving average கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இனி என்ன செய்ய காத்திருக்கானோ?
இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். கண்ணை பொத்திக்கிங்க, ஏன்னா அதை பார்க்கும்போது மனசு என்பது வலிக்கின்ற மாதிரி இருக்கும். இந்த கரூர் வைசியா பேங்க் அப்படின்ற பங்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரே ஒரு முறை தான் கீழே வந்தான். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு கீது அப்படியே இப்படி போயிட்டு வந்திருந்தா அது ஒரு மகிழ்ச்சிகரமாக இருந்திருக்கும். ஒரே ஒரு முறை கீழே வந்தான். அதுக்கப்புறம் அவனுடைய ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து மேலேயே இருக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த கரூர் வைசியா பேங்க் என்பது மேல் நோக்கி இருக்கக்கூடிய ஒரு பங்கினுடைய செய்தியில் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, ASTRAZENCA அப்படின்ற ஒரு பங்கு, அது என்ன செக்டர் தெரியுங்களா? அது ஃபார்மா செக்டரில் இருக்கக்கூடிய பங்கு. அந்த பங்கு என்ன வேலை பண்ணியிருக்கான்னா, எப்பெல்லாம் டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தொடுறானோ அப்போ எல்லாம் வந்து லேசாக மேலே ஏறி இருக்கக்கூடிய செயலைத்தான் இவ்வளோ நாள் பண்ணியிருக்கான். இனி அடுத்தடுத்த நாட்களில் இத்தனை நாள் ஏதோ ஒரு சந்தில் உங்களுக்கு தெரியாமல் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு நீ எங்களை பார்த்துட்டீங்களாயா அப்படின்ற மாதிரியெல்லாம் இந்த பங்கு நினைக்கக்கூடாது. நம்மளை பற்றி செய்திகளில் வருது இந்த மாதிரி பல முறை டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தொட்டு விட்டு கீழே விழுகாத பங்கு அப்படின்னு செய்தி எடுத்து பார்க்கும்போது நீ வந்துடுற, அப்போ நாங்கள் வாசிச்சு தானே ஆகணும். நாளைக்கே யாராவது ஒருத்தரை பார்த்து இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தொட்டு தொட்டு போகிற பங்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் டக்குன்னு நாம் முழிச்சுக்கிட்டு நிற்போம். அப்போ வந்து இந்த மாதிரி அஸ்ட்ராசெங்கான்னு ஒரு ஃபார்மாங்க இவ்வளோ நாள் போயிருந்திருக்கு, இனி இது என்ன ஆகுங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நண்பர்களே, இன்றைய தேதியில் ஹீரோ மோட்டோ கார்ப் அப்படின்ற பங்கினுடைய வால்யூம் என்பது இன்றைக்கி ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி நடந்திருக்கு. சமீபத்தில் இந்த பங்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்கல. ஒரு முறை மூவாயிரத்துலேருந்து ஷூட்டப் ஆனால் அப்படியே எகிரிட்டு ஆறாயிரம் அப்படியே பணத்தை டபுள் பண்ணி விட்டுட்டான். நீ தான் கரெக்டான மைலேஜுக்கு வண்டி ஓட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி எங்கேயுமே நிற்கல. இப்போ தான் சமீபத்தில் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் என்பதை வந்து தொட்டிருக்கு. இருந்தாலும் இதுக்கும் டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது. அப்போ இந்த ஹீரோ மோட்டோ கார்ப் அப்படின்ற பங்கு செய்யக்கூடிய செயல் என்னவா இருக்கும் அடுத்த கட்ட நகர்வுல அப்படின்றது தெரியல. தற்போதைக்கு ஒரு மாசத்தினுடைய லோ பிரைஸில் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய பங்குகளில் இந்த ஹீரோ மோட்டோ கார்ப் அப்படின்ற பங்கு வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு கொஞ்சோண்டு வால்யூம் என்பது அதிகமாக நடந்திருக்கு. இந்த சமயத்தில் வீழ்ச்சி அடைந்த ஷேர் மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தினது பேங்குகள் தான் அப்படின்னா அது மிகையாகாது. இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் போன்ற மற்றும் ரிலையன்ஸ் மற்றும் வேறு சில பேங்குகளினுடைய எழுச்சியில தான் நம்மளுடைய மார்க்கெட் திரும்பி தன்னுடைய புதிய உச்சத்துக்கு இந்த வருஷத்துல ஒரு முறை வந்து சாதிச்சு காமிச்சுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் போன்ற பங்குகள்லாம் இனி அடுத்தடுத்து என்ன ஆகும்னு தெரியல. இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் அதில் கொஞ்சம் வால்யூம் என்பது நடந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த ஜிண்டால் ஸ்டீல் அப்படின்ற பங்கு கரெக்டாக two hundred days moving average கிட்ட வந்து நின்றுட்டு என்ன செய்ய போறானே தெரில. ஷேர் ஹோல்டர்ஸ் பாவம் கொஞ்சம் பரிதவிப்போட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மேலையா கீழையா எதா இருந்தாலும் எங்களுக்கு நீ சாதகமாக தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஜிண்டால் ஸ்டீல் அப்படின்ற பங்கு two hundred days moving average கிட்ட வந்து விழுந்திருக்கக்கூடிய ஒரு பங்காக உள்ளது. நண்பர்களே, சந்தோஷம் எப்பவும் சும்மா சும்மாலாம் வராது. எப்பாவது ஒரு இடம் தான் வாழ்க்கையில். இப்போ நீங்கள் மேரேஜ் ஆகிட்டீங்க, டெய்லி என்ன சந்தோஷமாக மகிழ்ச்சியாவாக இருக்கீங்க? என்றைக்காவது ஒரு நாள் அப்படின்னு சந்தோஷமாக இருப்பீங்க.
அன்னைக்கு நைட்டே உப்புமா அந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு செஞ்சு போட்டுருவாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த மணலி பெட்ரோல் கெமிக்கல் முதல் கொண்டு, சென்னை பெட்ரோ கெமிக்கல் முதல் கொண்டு ஆயில்னு எப்பாவது நியூஸ் வரும் பொழுது தான் அது ஒர்க் அவுட் ஆகுது. அப்பப்போ வாரமான செய்திகள் வரதான் செய்யுது, க்ரூட் ஆயில் கேஸ் ரிலேட்டடாலாம். இருந்தாலும் எப்பாவது ஒரு தடவை தான் பிக்கப் ஆகி ஏதாவது ஒரு மகிழ்ச்சி கொண்டு வர்றாங்க. ஸோ மணலி பெட்ரோ கெமிக்கல் அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு முறை ஐம்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த் லோவில் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பங்குல இந்த மணலி பெட்ரோ கெமிக்கல் அப்படின்றது இருக்குது. இனி அடுத்தது என்ன பண்ண போகிறான்னு தெரில. அதே மாதிரி தான் இந்த ஆயில் இண்டியா. இந்த ஆயில் இண்டியா அப்படின்ற பங்குமே இந்த வருஷத்தில் ஒரு முறை முந்நூறு ரூபாயிலிருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு மறுபடியும் அந்த பங்கு தற்போது சிக்ஸ் மந்த் லோ பக்கத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது போன்ற பங்குகளினுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும், அடுத்த முறை எப்போது மகிழ்ச்சி வரும்? அதே மாதிரி நண்பர்களே, பெரிய ஆளாக இருப்பாங்க, ஆனால் கிடுகிடுகிடுன்னு கீழே இறங்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் ஹைஜீன் அப்படின்ற பங்கு எடுத்துட்டிங்கன்னா அவங்க பெரிய ஆள். விக்ஸ் வேப்பரஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அது இவங்க பிராண்டு தான். இன்னும் ஃபெமினின் ஹைஜீன் பிராண்டு உலகத்துக்கு இந்த இந்தியாக்கே ஃபஸ்ட்டு அறிவிச்ச மாதிரி இருக்கக்கூடிய பிராண்டெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கம்பெனி தான். ஆனால் இந்த பங்கு பாருங்க, கிடு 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 கிடுன்னு இப்போதைக்கு இறங்கி பாவம் ஃபிஃப்டி டூ வீக் லோவில் கிடக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் ஹைஜீன் இருக்குது. இதுக்கு காரணம் பயங்கரமான காம்படிஷன் தான். ஸோ ஃபிஃப்டி டூ வீக் லோலிருந்து இந்த பங்கு அடுத்தது என்ன செய்யும் அப்படின்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். தற்போதைக்கு இந்த பங்கு எந்த ஒரு குவார்டர்லையுமே லாஸ் என்பதே செய்யாத ஒரு பங்காக உள்ளது. அதான் நான் பார்த்தேன், எலி எப்படா திடீர்னு கார் மேலே உட்காந்து வேகமாக போச்சு அப்படின்ற மாதிரி இந்த ஜேபிஎம் ஆட்டோ அப்படின்ற பங்கு சமீப ஒரு மாத அளவில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி, அப்புறம் மறுபடியும் வீழ்ச்சி, அப்புறம் மறுபடியும் எழுச்சின்னு ஒரு மாதத்தில் பயங்கரமான ஒரு வால்டிலிட்டி. அதில் ஒரு தகவல் இன்றைக்கி என்ன நான் படிச்சுக்கிட்டு வந்தேன்னா, நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம், யார் இதை பேசினது அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரில. பட் ஜேபிஎம் ஆட்டோ ஆகட்டும், அவங்க எங்களுடைய சப்சிடரி ஆகட்டும், நாங்கள் யாரு கூடயும் எந்த அக்ரிமெண்ட்டும் போடல. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் ஏதோ ஒரு செய்தி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த செய்திக்கு நாங்கள் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் போட கிடையாது. நாங்கள் ஏதாவது தகவல் இருந்தால் நாங்களே அதை எக்ஸ்சேஞ்சில் ஃபைல் பண்ணுவோம். இதெல்லாம் தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தகவல்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.